Hi friends, வணக்கங்க. நான் இப்போ சிக்கன் கிரேவி செய்ய போகிறேன். அதுக்கு ஃபஸ்ட்டு கடாயில் ஆயில் ஊற்றி 2 பட்டை லவங்கம் 2 போடுறேன். போட்டதுக்கப்புறம் கருவேப்பிலை கொஞ்சம் பொடியாக நறுக்கணும் பெரிய வெங்காயம். வெங்காயம் நல்லா வணங்கிடுச்சுங்க. இப்போ நான் வந்து சின்ன வெங்காயம் அரைச்சி வச்சுருக்கேன், அதை கொஞ்சம் சேர்த்துக்கலாம். 2 பச்சை மிளகா போட்டுக்கலாம். எதுக்கு சின்ன வெங்காயம் அரைச்சி வச்சு சேர்த்துறேன்னா அது கொஞ்சம் வந்து உங்களுக்கு கிரேவியோட திக்னஸ் கொடுக்கும், குழம்பும் நல்லாயிருக்கும். இதை நல்லா வணங்கட்டும். வணங்கினதுக்கப்புறம் நான் தக்காளி வந்து நல்லா அரைச்சி வச்சுருக்கேன். எப்பயுமே முழு தக்காளி போடுறதோட அரைச்சி வச்சு சேர்த்தும் போது நம்மளுக்கு கிரேவி நிறையாவும் கிடைக்கும், டேஸ்டியாகவும் இருக்கும். இப்போ நான் வந்து தக்காளி பியூரி சேர்த்துறேன். 2 பழம் அரைச்சி வச்சுருக்கேன், போதும். இதுக்கு கொஞ்சம் கல்லுப்பு போட்டுக்கிறேன். தக்காளி வேகிறதுக்கு வேகட்டும். ஸோ இதை நல்லா வணங்கிருச்சு. இதில் சிக்கன் சேர்த்துக்கலாம். சிக்கன் சேர்த்துனோன்னா நல்லா வணக்கிடலாம். இந்த சிக்கன் வேகிறதுக்கு தேவையான கல்லுப்பு போட்டுக்கலாம். மஞ்சத்தூள் கொஞ்சம் சேர்த்திக்கலாம். இதை நல்லா வணங்கட்டும். ஒரு தட்டெடுத்து மூடி வச்சிடலாம். இந்த சிக்கனில் இருக்க தண்ணி வெளியில் வரட்டும். வர வர அப்போ தான் அந்த உப்பு காரமெல்லாம் ஏறட்டும். கொஞ்ச நேரம் வேகட்டும், பார்க்கலாம். வெங்காயம் போடும்போதே நான் இஞ்சி பூண்டு போட்டுட்டேன், சொல்ல மறந்துட்டேன். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டுட்டேன் முதைய. நல்லா வணங்கட்டும். இதை இந்த தண்ணி பாருங்கள் பிரிஞ்சு வருது பார்த்தீங்களா, சிக்கனில் இருக்க தண்ணியெல்லாம் வரும். இந்த சமயத்தில் வந்து நம்ம மிளகாத்தூள் சேர்த்துனோம்னா கரெக்டாக இருக்கும். ஒரு 2 ஸ்பூன் போட்டுக்கிறேன். இது கொஞ்ச நேரம் வணங்கட்டும். இப்போ மிளகாத்தூள் நல்லா இதோட கலந்துருச்சுங்க. இப்போ நம்ம தேவையான கொத்தமல்லி தூள் சேர்த்துக்கலாம்.
எப்பயுமே கொத்தமல்லி தூள் 1 ஸ்பூன் மிளகாத்தூள் போட்டால் 2 ஸ்பூன் கொத்தமல்லி தூள் போடணும். நான் இப்போ 2 போட்டிருக்கேன், அதனால் 4 ஸ்பூன் போடுறேன். ஏன்னா அதுதான் அளவு எப்பயுமே கரெக்டாக இருக்கும். 1க்கு 2 இஷ்டு போட்டோம்னா குழம்பும் நல்லாயிருக்கும், அந்த மிளகாத்தூளும் கொத்தமல்லி தூளும் ஈக்குவல் படுத்தி நல்லாயிருக்கும். இதையும் கலந்துக்கலாம். அடுத்து கறி மசால் தூள், அது ஒரு 2 ஸ்பூன் போட்டுக்கிறேன். இப்போ ஒரு சீக்ரெட் சொல்கிறேங்க. இந்த குழம்பு வந்து சிக்கன் குழம்பு எப்பயுமே கலர் கொடுக்கணும்னு நினச்சிங்கன்னா இந்த எண்ணெயில் தண்ணி ஊற்றுறதுக்கு முன்னாடி எல்லா மசாலும் போட்டு நல்லா கிளறணும். சிக்கன் போட்டோன்னே மிளகாத்தூள், கொத்தமல்லி தூள், கறி மசால் தூள் போடுறோம் பார்த்தீங்களா? இதை வந்து நம்ம எண்ணெயில் சுருள வணக்கணும். வணக்கும் போது இந்த எண்ணெய் வந்து பிரிஞ்சு சிக்கனுக்கு மேலே வரணும். அப்போ பார்த்தீங்கன்னா கலர் ஒரு ப்ரௌனிஷ் கலரில் வரும். இது இன்னும் நல்லா சுண்ட விட்டோம்னா கருப்பாகவும் வரும். இதுதான் கடையில் இருக்க குழம்போட சீக்ரெட். கடையில் வந்து குழம்பு கலராக இருக்கிறதுக்கு காரணம் அதுதான். நீங்கள் இந்த டைமில் எவ்வளோ நேரம் எண்ணெயில் வணக்கிறீங்களோ அதுதான் சிக்கன் கிரேவியோட கலர். அதை நீங்கள் ஒரு வாட்டி ட்ரை பண்ணி பாருங்கள், சூப்பராக இருக்கும். நான் உங்களுக்கு காட்டுற கலர் எப்படி மாறுதுன்னு. இப்போ இந்த டைமில் மிளகு போட்டோம்னாலும் கலர் வரும். அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா பச்சை மிளகாவை நல்லா அரைச்சி பேஸ்டாக்கி ஊற்றுவாங்க. பச்சை மிளகா உடம்புக்கு சூடு, அதனால் பச்சை மிளகா சேர்த்த வேண்டாம். இப்போ நான் மூடி வச்சிட்டேன். திறக்கும் போது பாருங்கள் என்ன கலரில் இருக்குன்னு உங்களுக்கு காட்டுறேன். இப்போ திறக்கிறேன் பாருங்கள். இப்போ கலர் பார்த்தீங்களா, ஒரு மாதிரி ப்ரௌன் கலரில் தெரியுதுங்களா? வணக்கும் போது கொஞ்சம் ஆயில் பிரிஞ்சு வரும். அது கொஞ்சம் அடி பிடிக்கும். ஆனால் அது அவங்க இரும்பு சட்டியில் செய்கிறதுனால அந்த கலர் கொஞ்சம் சேர்த்தி கொடுக்கும். நீங்கள் இரும்பு சட்டியில் செஞ்சிங்கன்னா இன்னும் கொஞ்சம் கருப்பாக வரும். இப்போ பாருங்கள், இந்த கலர் வந்துருச்சு. இன்னும் கொஞ்சம் நேரம் வணங்கட்டும், அதுக்கப்புறம் தண்ணி ஊற்றிக்கலாம். போதுங்க, நம்மளுக்கு இப்போ இந்த கலர் வந்துருச்சு, போதும். இப்போ நான் எவ்வளோ குழம்பு வேணுமோ அதுக்கு தகுந்த அளவு தண்ணி ஊற்றிக்கிறேன். இப்போ இந்த சமயத்தில் உப்பு பார்த்து, உப்பு பத்தலைன்னா கொஞ்சம் போட்டுக்கோங்க. அப்போ தான் சிக்கனில் உப்பு பிடிக்கும். இப்போ நான் உப்பு பார்த்துட்டேங்க, சரியாக இருக்குது. நான் மூடி வச்சிடுறேன், கொஞ்சம் நேரம் கொதிக்கிட்டு. மூடி வச்சுருக்கோம் இல்லைங்களா, நம்ம போட்ட கலர் எப்படி வந்திருக்குன்னு பார்க்கலாம். பாருங்கள், இந்த எண்ணெயெல்லாம் மேலே வந்து உங்களுக்கு தெரியுதுங்களா? நல்லா சுருள வந்திருக்கு. கலர் பாருங்கள் எந்த கலரில் வந்திருக்கு.
இப்போ சிக்கன் வெந்துருச்சு. தேங்காய், பொட்டுக்கடலை, மிளகு போட்டு அரைச்சி வச்சுருக்கேன். அதை ஒரு 2 ஸ்பூன் போட்டுக்கலாம். 2 கரண்டி. கிரேவியாக வேணுங்கிறவங்க கிரேவிக்கு தகுந்த மாதிரி போட்டுக்கோங்க. எனக்கு கொஞ்சம் குழம்பு தேவைப்படுது, அதனால கொஞ்சம் போடுறேன். இது கொஞ்ச நேரம் கொதிக்கிட்டு மூடி வச்சிடலாம். மேலே பாருங்கள், இந்த எண்ணெயெல்லாம் சுருண்டு வந்தாவே குழம்பு ரெடி ஆயிடுச்சுன்னு அர்த்தங்க. நல்லா வெந்துருச்சு. இப்போ சூப்பரான சிக்கன் கிரேவி ரெடி ஆயிடுச்சுங்க. கொத்தமல்லி தூவி இறக்கிடலாம். இப்போ இதோட சூடான சாதத்தோடு இதை போட்டு சாப்பிடும்போது நல்லாயிருக்குங்க. எல்லோரும் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். Thank you friends.